என் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் ஏற்கனவே இந்த புனித வாரத்தில் நாம் நுழைந்துள்ளோம். இந்த குருத்தோலை திருவிழாவால் இயேசு எருசலேம் நுழையும் இந்த விழாவினால் நாம் இந்த ஒரு முக்கியமான சிறப்பான வாரத்தில் நாம் நுழைந்துள்ளோம். இந்த வாரம் முழுவதும் நான் நினைப்பது, நாம் அனைவரும் இயேசுவின் இந்த சொற்களை மனதில் வைத்துக்கொண்டு தியானிக்க வேண்டும். அந்த சொற்கள் என்ன? இயேசு சிலுவையில் இருந்து கொண்டு தன் தந்தையை நோக்கி, என் தந்தையே, என் தந்தையே, ஏன் என்னை கைவிட்டீர்? நாம் நம்முடைய தியான பாடலில் ரெஸ்பான்சோரியல் சாமில் இதை நாம் பாடினோம். என் தந்தையே, என் தந்தையே, ஏன் என்னை கைவிட்டீர்? யார் சொல்லுகிறார் இதை? இயேசு. இயேசு சொல்லுகிறார். ஏன் இயேசு அப்படி சொல்லணும்? இறைவனின் மகன், இறைவனோடு ஒன்றித்திருப்பவர், இறைவனாக இருப்பவர், இந்த உலகத்தை படைத்தவர், எல்லாம் வல்லவர், அவர் இல்லாமல் ஒன்றும் நடக்காது. அப்படிப்பட்ட மூவரு கடவுளில் ஒருவனாகிய தந்தையின் மகன் எனப்படும் இயேசு இப்படி ஏன் சொல்ல வேண்டும்? என் தந்தையே, என் தந்தையை ஏன் கைவிட்டீர் என்று இயேசு ஏன் அப்படி சொல்கிறார்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இரண்டாம் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம், அவர் தம் கடவுள் நிலையை பற்றி கொண்டு இருக்கவில்லை, மாறாக தம் கடவுள் நிலையை அவர் விட்டுவிட்டு தன்னை வெறுமையாக்கி மனித நிலையை ஏற்று நம்மில் ஒருவரானார். எதற்காக? நம்மை மீட்பதற்காக. தந்தையாகிய கடவுளால் அவர் அனுப்பப்பட்டார் நம்மை மீட்பதற்காக. கடவுள் தேர்ந்தெடுத்த மக்களாகிய யூதர்கள் எகிப்தின் அடிமையில் இருக்கும்போது மோசேயிடம் கடவுள் என்ன சொல்கிறார்? நான் என் மக்களின் குரலை கேட்டேன், அவர்களுடைய அவநிலையை நான் கண்டேன், என் மக்கள் துன்புறுகிறார்கள், என் மக்கள் ஒரு அவல நிலையில் இருக்கின்றார்கள், அவர்களை மீட்க நான் யாரை அனுப்புவேன்? அப்போது அவர் மோசேயை அனுப்புகிறார். தேர்ந்தெடுத்த மக்பட்ட மக்களை மீட்டு வாக்களிக்கப்பட்ட இடத்திற்கு எடுத்து செல்ல. அதே போல்தான் கடவுள் விண்ணகத்திலிருந்து நம்முடைய குரலை கேட்கிறார், நம்முடைய அவல நிலையை பார்க்கிறார், நம்முடைய பாவ வாழ்க்கையை பார்க்கிறார், நம்முடைய தற்பெருமையான வாழ்க்கையை காண்கிறார், நாம் படும் துயரங்களை அவர் காண்கிறார். அந்த இறை தந்தை, நம்முடைய ஒரே தந்தை, நம்மில் அன்பு கொண்டு அவர் தன்னுடைய ஒரே மகனை நம்மை மீட்க இந்த உலகத்திற்கு அனுப்புகிறார். The parable of the talents and the tenants in the vineyard. அவர் தன்னுடைய திராட்சை தோட்டத்தை அந்த மக்களிடம் ஒப்படைத்து விட்டு செல்கிறார். வேலைக்காரர்களை அனுப்புகிறார் அந்த திராட்சை தோட்டத்தின் பலனை எடுப்பதற்காக. அவர்கள் அவர்களை அடிக்கிறார்கள், நொறுக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்கள் கீழ்ப்படியவில்லை. பிறகு அவர் என்ன நினைக்கின்றார்? என் மகனை நான் அனுப்புவேன், என் மகனுக்கு அவர்கள் செவி கொடுப்பார்கள் என்று தன் மகனை அனுப்புகிறார். அங்கே அவர்கள், ஓ, இவர்தான் வாரிசு, இவரை பிடித்து கொன்று விடுவோம், அப்போது திராட்சை தோட்டம் நமதாகிவிடும் என்று அவரை கொன்று விடுகிறார்கள். அதே போல்தான் தந்தையாகிய கடவுள் நம்மை மீட்பதற்காக தன் ஒரே மகனை இந்த உலகத்திற்கு அனுப்புகிறார். ஆனால் நாம் அவருடைய சொற்களை கேட்காமல், அவரை நம்பாமல், அவரை ஏற்றுக்கொள்ளாமல் அவரை நாம் கொன்றுவிட்டோம். எதற்காக? இந்த உலகத்தை தனதாக்கி கொள்ள. நாம் இந்த உலக பற்றுதல் உள்ளவர்களாக இருக்கின்றோம். நான் நன்றாக வாழ வேண்டும், நான் நெடுநாள் வாழ வேண்டும், எனக்கு ஒரு குறையும் இருக்கக்கூடாது, என்னுடைய எல்லா தேவைகளும் நிறைவேற வேண்டும், நான் இந்த உலகத்தில் ஆள வேண்டும், எல்லாம் எனக்கு அடிபணிய வேண்டும் என்ற ஒரு தற்பெருமை நம்மை ஆளுகின்றது. அந்த தற்பெருமையில் இந்த உலகத்தை தனதாக்கி கொண்டு வாழ்க்கை நடத்த போதுதான் நாம் இயேசுவை புறக்கணிக்கின்றோம். இந்த உலகம் யாருக்கு சொந்தம்? நம்மிடம் இருப்பது யாருக்கு சொந்தம்? நம்முடைய குடும்பம் யாருக்கு சொந்தம்? நம்முடைய பெற்றோர்கள் யாருக்கு சொந்தம்? நம்முடைய பிள்ளைகள் யாருக்கு சொந்தம்? நம்முடைய நிலங்கள் யாருக்கு சொந்தம்? நாம் வைத்திருப்பது எல்லாம் யாருக்கு சொந்தம்? கடவுளுக்கு சொந்தம். ஆனால் நாம் வாழும் வாழ்க்கை முறை என்ன? எல்லோ எல்லாவற்றையும் தனதாக்கி கொண்டு இது எனது, அதை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்ற ஒரு உரிமையில் நாம் வாழ்க்கை நடத்தும் போது கடவுளை புறக்கணிக்கிறோம். கடவுளுக்கு ஒன்றும் சொந்தம் இல்லை, இது என்னுடையது, கடவுளுடையது அல்ல என்று நாம் சொல்லும் போதுதான் கடவுள் எல்லாம் விட்டுவிட்ட நிலையில் இயேசு தன் தந்தையை நோக்கி சொல்வது, என் தந்தையே, என் தந்தையே, ஏன் என்னை கைவிட்டீர்? சிலுவையில் இயேசு இந்த சொற்களை ஏன் சொல்கிறார் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே? ஏனென்றால் சிலுவையில் இறக்கும்போது அவர் மனித குலத்தின் எல்லா பாவங்களையும் அனுபவிக்கின்றார். மனித குலத்தின் பாவங்களின் சுமையை தன்னிடம் ஏற்றி எடுத்துக்கொண்டு அந்த பாவத்தின் பரிகாரங்களை அவர் அனுபவிக்கின்றார். அந்த பாவத்தின் சுமை தாங்க முடியாமல் தான் தன் தந்தையை நோக்கி அவர் கூறுகின்றார், என் தந்தை, என் தந்தை, ஏன் என்னை கைவிட்டீர்? நம்முடைய தற்பெருமையான வாழ்க்கை, கடவுளை மறந்து நான் தான் எல்லாம் என்று நினைத்து வாழும் வாழ்க்கை, இந்த உலகை உலக உள்ள உலகத்திலுள்ள எல்லாவற்றையும் தனதாக்கிக் கொள்ளும் ஒரு பேராசையினால் தான் இன்று அந்த நிலை கடவுளுக்கு ஏற்படுகிறது அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே. எனவே இந்த சிறப்பான வாரத்தில் நாம் இந்த வார்த்தையை மனதில் வைத்துக்கொண்டு தியானித்து இந்த வாரத்தை செலவிட முன்வர வேண்டும். என் தந்தையே, என் தந்தையே, ஏன் என்னை கைவிட்டீர்? இயேசு இந்த வார்த்தைகளை என்னால் தான் சொல்லுகிறார், யூதர்களால் அல்ல, பிறரால் அல்ல. என்னுடைய வாழ்க்கை அவருடைய நற்செய்திக்கு தகுந்த முறையில் இல்லாததால் தான் அவருக்கு இந்த சொற்களை சொல்ல நேரிட்டது. இன்று நாம் குருத்தோலைகளை ஏந்தி அவருக்கு புகழ் பாடி இந்த பேராலயத்திலே நுழைந்தோம். எப்படி யூதர்கள் ஒலிவ கிளைகளை தன்னை எடுத்துக்கொண்டு இயேசுவை எருசலேமுக்கு கொண்டு வந்தார்கள். அவர் இயேசு எருசலேமில் நுழையும் போது அவர்கள் என்ன நினைத்தார்கள்? இவர் நுழைந்து அரசனாக போகிறார், நமக்கு எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுவார், நமக்கு எல்லாவற்றையும் செய்து தருவார், நமக்கு ஒரு குறையும் இராது, அவர் நமக்கு தேவையான உணவை கொடுப்பார், நம்முடைய நோய்களை குணமாக்குவார், நிறைய புதுமைகளை செய்வார், நிறைய அற்புதங்களை செய்வார், ஒரு அற்புத ராஜா நமக்கு கிடைக்கிறார் என்ற ஒரு நோக்கத்தில் தான், இந்த உலகை முழுதும் தனதாக்கிக் கொள்ளும் நோக்கத்தில் தான் அவர்கள் இயேசுவை எருசலேமுக்கு எடுத்து சொல்கிறார்கள். ஆனால் இயேசு என்ன நினைத்து கொண்டு போகிறார்? கதிலை கழுதையின் மேல் ஏறி இருந்து கொண்டு அவர் தந்தை எருசலேமை நோக்கி சொல்வது தன் தந்தையின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக, இந்த உலகத்தை ஆளுவதற்காக ஒரு ராஜாவாக மாறும் எண்ணம் இயேசுவின் மனதில் இல்லவே இல்லை. ஆனால் மக்கள் அதைத்தான் நினைத்து கொண்டு ஓசானா என்று பாடிக்கொண்டு அங்கே செல்கிறார்கள். ஆனால் இயேசுவின் மனநிலை தந்தையின் சித்தத்தை நிறைவேற்று. தந்தையின் சித்தம் என்ன? என் மக்களை யார் மீட்பார்?
நாம் தான் தந்தையின் மக்கள். என் மக்களுடைய துன்பம் துயரங்களிலிருந்து யார் இவர்களை விடுவிப்பார்கள்? என்னுடைய ஒரே மகன் இயேசு தன்னுடைய சிலுவை பாடுகளாலும் சிலுவை மரணத்தாலும் உயிர்ப்பாலும் அவர்தான் இந்த மக்களை அவர் மீட்க முடியும். இந்த முழு வாரமும் அந்த மறை உண்மைகளை தியானிக்கும் வாரமாக அமைகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்னும் நாம் ஆழமாக இதை பற்றி சிந்தித்தால் இயேசுவுக்கு இந்த நிலை ஏன் ஏற்படுகிறது? இயேசு ஏன் கழுதையின் மேல் ஏறி எருசலேமுக்கு நுழைகிறார்? இயேசு ஏன் இந்த நிலையை ஏற்றுக்கொள்கிறார்? ஏனென்றால் இந்த உலகத்தில் பாவம் தற்பெருமையால் தான் வந்தது. பிரைடு. நம்முடைய ஆதி பெற்றோர்கள் ஆதாம் அவர் ஏவா, சாத்தான் அவர்களிடம் என்ன சொன்னது? இந்த பழத்தை தின்றால் நீங்கள் கடவுளாகி விடுவீர்கள், எல்லாம் உங்களுக்காக மாறிவிடும். அவர் கடவுளுக்கு அடிபணிந்து நம்மை தன் சாயலாக உண்டாக்கி அந்த கடவுளுக்கு அடிபணிந்து அவருடைய சொற்களுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ அவர்கள் நினைக்காமல் சாத்தானின் அந்த சோதனைக்கு உட்பட்டு நாம் எல்லாவற்றிற்கும் அரசராகவும் தலைவர்களாகவும் நாம் எல்லாம் நமக்கு சொந்தமாகிவிடும், எல்லாவற்றையும் நாம் ஆள முடியும் என்ற ஒரு சோதனை தான் நம்முடைய ஆதி பெற்றோர்களுடைய சோதனை. தற்பெருமை, நான் தான் கடவுள் என்ற ஒரு தற்பெருமை. எனவேதான் இயேசு தாழ்ச்சியை ஏற்றுக்கொண்டு He became humble. He became obedient unto death, even death on a cross. தாழ்ச்சியை ஏற்றுக்கொண்டு கழுதையின் மேல் ஏறி தாழ்ந்து தன்னை முற்றிலும் வெறுமையாக்கி தன் இறை தந்தையின் சித்தத்தை, கடவுளின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக எருசலேமுக்கு செல்கிறார். எப்படி ஆதி பெற்றோர்கள் கடவுளின் சித்தத்தை புறக்கணித்தார்களோ, இயேசு அதை நிறைவேற்றி உண்மையான வாழ்க்கையை நமக்கு எடுத்துரைப்பதற்காக அவர் எருசலேமுக்கு செல்கிறார். அங்கே அவர் மக்களால் புரிந்து கொள்ளாமல் புரிந்து கொள்ள புரிந்து கொள்ளாதவராய் அங்கே அவர் செல்கிறார். மக்கள் அவரை ராஜாவாக மாற்ற வேண்டும் என்றும் இயேசு அங்கு சென்று தன் உயிரை கொடுப்பதற்காக அங்கே செல்கிறார். கடைசியாக சிலுவையிலிருந்து இயேசு என்ன சொல்கிறார்? என் தந்தையே, என் தந்தையே, நான் என்னும் என்னை என்னுடைய ஆத்மாவை என்னுடைய முழுமையுமாக உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். நீர்தான் என் தந்தை, நீர்தான் எனக்கு எல்லாம்.
நாம் நம்முடைய இந்த சிந்தனையை இந்த ஒரு வாரம் ஏற்றுக்கொண்டு இந்த சிந்தனைக்கு கடைசியில் நாமும் அப்படி சொல்பவர்களாக மாற முடியுமா? கடவுளே, எல்லாம் உமக்கு சொந்தம், நான் உமக்கு சொந்தம், என்னுடையதெல்லாம் உமக்குரியது, உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவதே என் வாழ்க்கை. நாம் அப்படி சொல்ல முடியும். அதுதான் உயிர்ப்பு, அதுதான் உயிர்ப்பு. அதைத்தான் நாம் பார்க்கின்றோம் இயேசுவின் வாழ்க்கையில், இயேசுவின் பாடுகளில், இயேசுவின் போதனைகளில். எனவே இந்த குருத்தோலை திருவிழா நமக்கு ஒரு அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையை கொடுக்கும் ஒரு நாளாக அது மாற வேண்டும். இந்த வருட புனித வார நிகழ்வுகள் இதுவரை நடக்காத ஒன்றாக மாறி நமக்கு ஒரு மனமாற்றத்தை கொடுத்து உண்மையிலே கடவுளுக்கு சொந்தமானவர்களாக மாற நாம் முன்வர வேண்டும். இயேசு தன்னுடைய சீடர்களில் சொல்கிறார், நகருக்கு போய் அங்கே அந்த கழுதை கட்டப்பட்டிருக்கும், அதை அவித்து கொண்டு வாருங்கள் என்று சொல்கிறார். அப்போது சீடர்கள் என்ன நினைக்கின்றார்கள்? இவருக்கு கழுதை ஏன் அவசியம்? அவர்களுக்கு தெரியவில்லை இவருக்கு கழுதை ஏன் அவசியம். ஆனால் இயேசு அவர்களிடம் என்ன சொல்கிறார்? அவிழ்க்கும் போது யாராவது உங்களை கேள்வி கேட்டால் சொல்லுங்கள், இது ஆண்டவருக்கு தேவைப்படுகிறது என்று. இது ஆண்டவருக்கு தேவைப்படுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த கழுதை ஆண்டவருக்கு தேவைப்பட்டது. அவரை எடுத்து செல்ல, அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற அந்த கழுதை ஆண்டவருக்கு தேவைப்படுகிறது. நாம் இன்று கடவுளுக்கு தேவைப்படுகிறோம். கடவுள் நமக்கு தேவைப்படுகிறார். அதை நாம் உணர வேண்டும். நாம் ஒருவருக்கொருவர் தேவைப்படுகிறவர்களாக மாற வேண்டும். அந்த சீடர்கள் சொன்னது, இது ஆண்டவருக்கு தேவைப்படுகிறது. இன்று நாம் ஒவ்வொருவரும் நம்மை பார்த்து சொல்ல முடியுமா? நான் இறைவனுக்கு தேவைப்படுகிறேன், இறைவனுடைய சித்தத்தால் நான் படைக்கப்பட்டேன், இறைவனுக்கு சொந்தமானவன், இறைவனின் உறைவிடம், இறைவனுடைய ஆவி என்னில் குடிகொள்கிறது, நான் முற்றிலும் இறைவனுக்கு சொந்தம். திருமுழுக்கு என்ற அருட்சாதனத்தின் போது, உறுதிபூசுதல் என்ற அருட்சாதனத்தின் போது முத்திரையிட்டு அவர் நம்மை தனது சொந்தமாக்குகிறார். இன்று நாம் அந்த முறையில் வாழ்க்கை நடத்துகின்றோமா? நான் இறைவனுக்கு தேவைப்படுகிறவன் என்பதை உணர்ந்து நாம் வாழ்க்கை நடத்துகிறோமா? நாம் எப்போதும் அந்த இறைவனோடு இருக்கின்றோமா?
அந்த கழுதையானது இயேசுவை எடுத்துக்கொண்டு எருசலேமுக்கு நுழைகிறது. அங்கே எவ்வளவு வரவேற்பு! ஒலிவக் கிளைகளையும் ஆடைகளையும் எடுத்து வழியிலே போட்டு அங்கே வரவேற்பு நடக்கிறது. அப்போது அந்த கழுதை என்ன நினைக்கின்றது? ஆஹா, இதுவரை நான் இங்கு வரும்போது மக்கள் கல்லால் எறிந்து என்னை விரட்டினார்கள், ஆனால் இன்று என்ன ஒரு புதுமை நடக்கிறது, இன்று எல்லோரும் என்னை வரவேற்கிறார்கள். அந்த கழுதை அப்படிதான் நினைத்தது. இன்று என்ன வரவேற்பு! என் கால் மண்ணில் படாதவாறு கிளைகளும் ஒலிவக் கிளைகளும் ஒலிவக் கிளைகள் ஒலிவக் கிளைகளும் துணிகளும் விரிக்கப்படுகின்றன என்று பெருமைப்பட்டது அந்த க கழுதை. ஆனால் அந்த கழுதை இயேசுவை சுமந்து கொண்டு போகின்றது. அதனால் தான் அந்த வரவேற்பு. அதெல்லாம் முடிந்ததும் ரெண்டு மூணு நாட்கள் கழித்து அந்த கழுதை இன்னும் நினைக்கின்றது, எவ்வளவோ மகிழ்ச்சியாக மக்கள் என்னை வரவேற்றார்கள், என்னை வரவேற்றார்கள், நான் இன்னும் எருசலேமுக்கு போவேன், அவர்கள் என்னை வரவேற்பார்கள் என்று நினைத்து அந்த கழுதை ரெண்டு மூன்று நாட்கள் கழித்து அந்த கழுதை இன்னும் எருசலேமுக்கு வருகிறது. அப்போது அங்கே அவர்கள் அதை கல்லால் எறிந்து அவர்கள் அதை விரட்டுகிறார்கள். அப்போது அந்த கழுதை நினைத்தது, என்ன ஆயிற்று? அன்று இவர்கள் என்னை எவ்வளவு ஆடம்பரமாக வரவேற்றார்கள், இன்று ஏன் என்னை கல்லால் எறிந்து என்னை புறக்கணிக்கிறார்கள், விரட்டுகிறார்கள்? அப்போது அந்த கழுதை நினைத்தது, அந்த நாள் இயேசு என்னோடு இருந்தார், இந்த நாள் நானா நானாக இருக்கிறேன், இயேசு என்னோடு இல்லை. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய நிலைமையும் அந்த கழுதையைப் போல் தான் இருக்கின்றது. இன்று நாம் இயேசுவோடு இருக்கின்றோமா? இன்று என்னுடைய வாழ்க்கை இயேசுவுக்கு சொந்தமான வாழ்க்கையாக இருக்கிறதா? இன்று நான் முற்றிலும் இயேசுவுக்கு சொந்தமானவனாக இருக்கின்றேனா? அவருடைய சொல்படி நடப்பவனாக இருக்கின்றேனா? இல்லை. அதனால் தான் நான் என்னுடைய வாழ்க்கையில் இந்த துன்பங்களை நேரிட முடிகிறது. இந்த துன்பங்கள், துயரங்கள், வெறுப்புகள், பிளவுகள், இது எல்லாம் இயேசு நம்மோடு இல்லாததால் தான். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இது ஒரு அருமையான வாரம் நமக்கு. இந்த வாரம் முழுவதும் நடக்கும் எல்லா சடங்குகளிலும் பங்கு பெற்று நல்ல முறையில் சிந்தனை செய்து தியானித்து நாம் எப்போதும் இயேசுவை போன்று தன்னுடைய கடவுள் நிலையை வெறுமை விட்டு வெறுமையாக்கி மனித நிலையை ஏற்று இறைவனின் சித்தத்தை நிறைவேற்றி மனிதனை மீட்க வந்த இயேசுவை போன்று நாமும் அவரோடு ஒன்றிணைந்து பிறருக்காக வாழும் மக்களாக மாற இன்றைய திருப்பலியிலே நாம் இறைவனை வேண்டுவோம்.